Hey hello, welcome and வணக்கம். இன்னைக்கு நாம உடலை தேற்றக்கூடிய அதிக மருத்துவ குணம் நிறைந்த பிரண்டை துவையல் தான் செய்ய போறோம். அதுவும் வித்தியாசமான சுவையில செய்ய போறோம். பிரண்டை துவையல் செய்யறதுக்காக முதல்ல பிரண்டையை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிடலாம். அதுல நார்கள் நிறைய இருக்கும். இதை சுத்தம் பண்ணும் போச்சுல கைகளில் நமைச்சல் ஏற்படும். அதனால கைகளை லைட்டாக எண்ணெயை ராவிட்டு அதுக்கப்புறமா நாரை நீக்கிக்கோங்க. நீக்கினதுக்கப்புறமா நம்ம கழுவிட்டு இதை பயன்படுத்திக்கிடலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இதை எப்படி சுத்தம் பண்ணணுங்கிறதையும் ஒரு சிம்பிளான மெத்தடில் நம்ம துவையல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். அந்த லிங்க்கை வேணால் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ செய்ய போகிற மெத்தட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் இருக்கும். ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த துவையல் ரெசிபி எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்யலாங்கிறத பார்த்துடலாம். துவையல் செய்கிறதுக்கு பிரண்டையை முதல்ல நல்லா எண்ணெயில் வதக்கி எடுக்கணும். அதுக்காக ஒரு கடாயை சூடுபடுத்தி மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் சூடேறவும் நம்ம நல்லா சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற அந்த பிரண்டையை இந்த எண்ணெயில நல்லா வதக்கி எடுத்துக்கிடலாம். ஏதோ கடமுறைக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வதக்கணும் அப்படிங்கிறதா நம்ம வதக்கக்கூடாது. அதுல நமைச்சல் இருக்கிறதுனால எந்த அளவுக்கு நல்லா சுருளா வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. நீங்க நல்லா வதக்குனீங்க அப்படின்னா அதனுடைய கலர் வந்து இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிரும். இதை அப்படியே இன்னொரு பாத்திரத்துக்கு மாத்தி வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயை நீங்க யூஸ் பண்றதுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு வீடியோ எடுக்கிறதுனால நான் அதை லைட்டா கழுவிட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ அதுல மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுல ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிடலாம். இந்த உளுந்தம்பருப்பை அந்த எண்ணெயில நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தீயை கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா நிறம் மாறி நல்லா வாசனை வர்ற வரைக்கும் நீங்க வறுத்ததுக்கு அப்புறமா உங்களுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க வத்தல் எடுத்துக்கோங்க. பிரண்டை துவையலுக்கு நீங்க பச்சை மிளகா சேர்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மனமும் சுவையும் இருக்காது. நீங்க வந்து வத்தல் சேர்த்து செய்யும் போச்சுல அதனுடைய மனமும் சுவையும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்போ ரெண்டு நிமிஷம் வத்தலை நல்லா வறுத்தெடுத்ததுக்கு அப்புறமா ஒரு பத்து பல் பூண்டை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த பூண்டு பற்களையும் மிதமான தீயில நல்லா வறுத்தெடுத்ததுக்கு அப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு இருபது இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா கணுசமா இருக்கும் துவையலுக்கு. அது மட்டும் இல்ல டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஒவ்வொரு பொருட்களையுமே ஒவ்வொரு சத்து இருக்கிறதுனால எந்த ஒரு பொருளையுமே நீங்க மிஸ் பண்ணாம சேர்த்துக்கோங்க. இப்ப வெங்காயத்தை நல்லா நிறம் மாறுற அளவுக்கு லைட்டா அப்படி பிங்க் கலர்ல வதங்கி வரும் பாருங்க, அது வரைக்கும் நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்க கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளு சேர்க்கலாம், ஆனா கருப்பு எள்ளு சேர்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதா இருக்கும். இப்போ அந்த எள்ளையும் சேர்த்து நல்லா அதுல அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிடலாம். இப்போ பாருங்க, நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இது கூட நல்லா பழுத்த தக்காளி பழமா பெரிய சைஸ்ல இருக்கிற தக்காளி பழம் ஒன்று சேர்த்துருக்கிறேன். நம்ம புளி சேர்க்கறதுனால தக்காளி பழம் ஒன்று சேர்த்தீங்கன்னா போதும். ஒரு ரெண்டு கொட்டை அளவுள்ள புளியும் சேர்த்துக்கோங்க. அடுத்தது அந்த தக்காளி பழம் வதங்குறதுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கோங்க.
இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதாவது தக்காளி பழம் இந்த தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு மாறணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நல்லா சாஃப்டாக வதங்கி வரும் பாருங்க, அது வரைக்கும் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு பொருளையுமே ஒவ்வொரு இடத்துல போடும் போதுல ஒவ்வொன்றையும் பார்த்து பக்குவமாக கரெக்டான விதத்தில் நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு தக்காளி பழம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷாக துருவுன தேங்காய் பூ சேர்த்துக்கிடலாம். நம்ம தேங்காய் பூ போடுறதுனால கெட்டு போயிருமா அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்கள் வந்து செய்கிற விதத்தில் நல்லா பக்குவமாக செஞ்சீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்காம வெளியே ஒரு மூணு நாள் நாலு நாள் இருந்தாலும் கைப்படாமல் இருக்கணும். அப்படின்னா ரொம்பவே அது சூப்பராக இருக்கும். அதாவது தண்ணி படாத ஸ்பூனை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடணும். இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்கோங்க. இதை காம்போட நீங்கள் சேர்த்துடலாம். இந்த கொத்தமல்லி தழையும் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா அந்த கடாயில் உள்ள சூட்லேயே இது நல்லா வதங்கி வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் நல்லா ஆற விட்டுருங்க. சூடாக இருக்கும் போச்சுன்னா நீங்கள் மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை அரைக்க வேண்டாம். ஆறுனதுக்கு அப்புறமா இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிடலாம். இப்போ நான் எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், லைட்டாக இதை மாதிரி கொர கொரப்பாக இருந்தது மாதிரி தான் இருக்கும். இப்போ இது கூட நம்ம நல்லா வதக்கி வச்சிருக்கிற பிரண்டையை சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ நான் நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுக்க போகிறோம். அதுக்காக ஒரு கடாயை அடுப்பில் வச்சு நாலு ஸ்பூன் அப்படி இல்லைன்னா ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் தாராளமாக சேர்த்து அந்த இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த துவையலுக்கு உளுந்தம்பருப்புலாம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ உளுந்தம்பருப்பும் நல்லா ரோஸ்ட் ஆகி வரவும் கடுகு நல்லா வெடிச்சு வரவும் ஒரு ரெண்டு மூணு இனுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரவும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த துவையலை இது கூட சேர்த்து முதல்ல அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நீங்கள் முதல்ல தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அந்த எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த எண்ணெய் அந்த துவையலோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா இதை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா ஒன்று போல் நம்ம வதக்கி எடுத்துட்டோம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அலம்பி சேர்த்துக்கோங்க. தண்ணியினுடைய அளவு ரொம்ப ஊற்றிட வேண்டாம். ரொம்ப தண்ணி ஆகி அதை வத்த வைக்கிறதுக்கு நம்மளுக்கு லேட் ஆகும். தேவையான அளவுக்கு ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா தீயை கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயும் கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயும் வச்சு மாற்றி மாற்றி பண்ணிக்கோங்க. எதுக்குன்னா ஸ்டவ்வில் கைகள்லாம் கொஞ்சம் தெறிக்க ஆரம்பிக்கும். இதை எந்த அளவுக்கு நல்லா சுருளாக வதக்குறோமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் நாள் பட இருந்தாலும் நம்மளுக்கு கெட்டு போகாது. அதே சமயத்தில் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், லைட்டாக அப்படி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கு. அதனால தான் நான் முதல்ல சொன்னேன், இந்த இதை தாளிப்பு கொடுக்கும் போதுலேயே கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். அந்த எண்ணெயிலே இது சுருளை வதங்கி வரும்போதுல தான் அது டேஸ்ட் ரொம்பவே பெர்ஃபெக்டாக கிடைக்கும். இன்னுமே ஒரு பத்து நிமிஷம் நம்ம வதக்கி எடுத்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா பெர்ஃபெக்டாக எண்ணெய் பிரிஞ்சு துவையிலெல்லாம் நல்லா பச்சை வாசனை போய் நல்லா சூப்பராக நம்மளுக்கு வெந்து வந்திருக்கும். ஏற்கனவே நம்ம நல்லா வதக்கி இருக்கிறதுனால இந்த சமயத்திலும் வதக்குறதுனால அது நம்மளுக்கு கைப்படாமல் வச்சா கெட்டு போகாது. அதுவும் நீங்கள் ஈரம் இல்லாத ஸ்பூனை பயன்படுத்திக்கோங்க.
இது இது ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். டிஃபன் ஐட்டங்கள், அதாவது இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்றதுக்குமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது சீசன் டைமில், அதாவது இந்த மழை நேரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு கொடி வகை தான். இப்போ கடைகள்லாம் நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிட்டு, அப்படி கிடைச்சிச்சின்னா கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.